இப்போ நான் உண்மைக்குமே வந்து பயந்து ஓட்டேன். இப்போ டக்குன்னு வந்து ஆக்சிடென்ட் உடனேயுமே இப்போ ஏன்னா மோட்டர் பைக்கை போய் பார்த்தேன், முன்னால் எல்லாமே சிதறிட்டுது. அப்படி முன்னுக்கு ஃபுல்லாக எல்லாம் உடஞ்சி போய் இதாக போயிட்டுது. அது வந்து பெரிய ஒரு அடி, என்ன சொக்கஞ்சோறுலேருந்து எல்லாமே வளைஞ்சிட்டுது.
ம் அது எங்களுக்கு விழ வேண்டிய அடி பைக்குக்கு விழுந்தபடி எங்கட உயிர் தப்பிட தெரியுமா?
அப்போ இந்த பிள்ளைக்கு வந்து நெஞ்சில் தான் அடி விழுந்திருந்தது. நெஞ்சில் அடி விழுந்தது, மூச்சு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு சிட்டியான கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவா மோனிகா. ரெண்டு பேரும் ஸ்பொட்லேயே பைக்கில் வந்தாக்கள் அந்த இடத்துலேயே மறித்து போட்டினோம். அதில் ஆக்சிடென்ட் பட்ட உடனே அவருடைய தலை வந்து துண்டாயிட்டுன்னு சொல்லி வந்து ஆக்சிடெண்ட்டால் மூன்று நாள் அவர் வந்து சைக்கிளில் போன இடத்துல தான் ஒரு வாகனம் ஒன்று அடித்து மூன்று நாள் கோமாவில் இருந்து அன்றைக்கு மறித்து போட்டார். அது வந்து தலையில் அடிபட்டபடியால் கோமா நிலைமைக்கு போயிட்டு உண்மையாக அவங்களோட குடும்பம் வந்து சரியான கஷ்டமான நிலைமையில் இருந்தவங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் சர்மி.
அதாச்சும் இந்த எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். கனநாளாக யோசித்திருப்பீங்க இல்லைங்கடா சுமன் ஒரு வீடியோவும் போட இல்லை, என்ன காரணம்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, என்னை ஒரு சிலர் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஏன் தம்பி நீங்கள் இப்போ வீடியோ போடுற இல்லையன்றதும். அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், என்னுடைய ஃபோன் வந்து பழுதாக போயிட்டுது. ஃபோன் வந்து என்னென்னு சொல்கிறது, டச் வேலை செய்யும், சில நேரங்களில் வேலை செய்யாது. அப்போ கொண்டே கடையில் கொடுத்தேன்னா கடையில் கொடுத்தோடனே அவங்க சொன்னாங்க, இது கொழம்புல இருந்தான் ஆர்டர் பண்ணி சாமான் எடுக்கணும் என்று சொல்லிகிட்டே கொஞ்சம் நாளாக ஒரு நாலு நாளாக வச்சு இழுத்து கொண்டு இருந்தாங்க. அப்போ அதுக்கு இடைக்குள்ள ஒரு வீடியோ என்ன மாதிரி வந்தேன்,
ஒன்று ரெண்டு வீடியோ போட்டது அது தங்கச்சியாக கண்ட ஃபோனை வாங்கிட்டு தான் நான் ஓ சாமந்தி ஓட்டுக்கு போன இடத்துல அதை வீடியோ எடுத்து கொண்டு வந்தேன் நான். அப்போ அதை தான் நாங்கள் கவர் பண்ணி போடக்கூடிய மாதிரி இருந்தோம். இந்த ஃபோன் பழுதா பண்ணபடியாக வீடியோ நாங்கள் போடையில. அப்போ பிறகு நடுவு அப்போ அங்கே வந்து தங்கச்சியாக வந்தபடியாக நான் வீடியோ எடுத்து கொண்டு வந்தேன் நான். அப்போ வீட்டில் வீடியோ வச்சு எடுக்கிற அளவுக்கு ஃபோன் கடையில் இருந்துட்டு வரையில, அதை அப்படியே நாங்கள் வீடியோ போடையில.
நான் வந்து ஃபோனில் அந்த வீடியோ எடுக்கிறது, அப்போ அதிலேயே எடுத்து அதிலேயே எடிட் பண்ணி ஒரு மாதிரி ஏதோ செய்து போட்டு கொண்டிருக்கிறாங்க. மற்றது வாட்ஸ்அப் அந்த கூறிய ஒரு அந்த ஃபோனும் அப்படியே பழுதாக போயினோடியால் தான் நான் ஒருத்தர்கிட்ட கோலுமே ஆன்சர் பண்ணி கதைக்கலாம் போயிட்டு. என்ன சொன்னால் அதில் டச்சோ வேலை செய்யலை. அவர் சில நேரம் டச் வேலை செய்யும், சில நேரம் வேலை செய்யாது. கால் பண்ணி கதைக்கிறேன் காய்ச்சி அப்புறம் கொண்டு கடையில் கொடுத்தது தான். அதுக்குள்ளேயே நிறைய பேர் என்ன கால் பண்ணியிருக்கிறாங்க. சாரி எல்லாருக்குமே. என்ன சொன்னால் நான் இல்லாட்டி ஃபோனுமே வந்து உண்மைக்குமே எடுக்கலாத சூழ்நிலை, ஃபோன் கடையில் தான் இருந்தது. இப்போ நேற்று தான் பின்னேரம் போலவே அந்த ஃபோனை எடுத்துகிட்டு வந்தேன். நான் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கு ஒரு வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்குது. அது இன்றைக்கு வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நைட்டு இப்போ இங்கே இப்போ நைட் வந்து இப்போ ஏழு மணி ஆகிட்டுது.
ஏழு மணி ஆயிட்டு.
இப்போ வந்து க இல்லை இப்போ வந்து கதைக்கணுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே எங்களோட நாட்டில் வந்து இப்போ மரித்து போகிறார்கள்ன்றது வந்து அளவுக்கு அதிகமாக போயிட்டுது.
என்ன கையை பார்க்குற கையில் போச்சு இல்லை.
என்ன
இப்போ என்ன செய்ய பையனை மட்டும் பார்த்துக்கணும். என்ன சுமன்ற காலத்து இப்படி கிடக்குது என்று யோசிக்க பையன் இன்னைக்கு அதை சொல்ல ஒரு பக்கமாக இருக்குது.
கழுத்துக்கு எனக்கு வந்து ஒரு பக்கம் உழுக்கிட்டுது கழுத்துக்கு. அது வந்து ஒரு வருஷத்துல ஒரு மூன்று நாள்
வருஷத்துல ஒருக்கா இப்படி வருது. போன வருஷமும் இந்த டைமில் வந்த மாதிரி தான் கிடக்குது. அந்த போன வருஷம் இந்த மாதம் மாதம் அந்த மாதிரி கிடக்குது. அதே மாதிரி இந்த வருஷமும் களத்துக்கு உங்களுக்கு இப்படியே பிடிச்சிருக்காரு. இன்றைக்கு இரவு நேற்று இரவு உருக்கிட்டேன். அப்போ கொஞ்சம் களத்தை எப்படி அதான் யோசிக்காதீங்க, என்ன களத்தை அப்படியே வச்சு கொண்டிருக்கிறாரு.
ம் அதனுடைய ஒன்றுமே செய்யலை ஒன்றுமே செய்யலாத சூழ்நிலையில் இருக்கிறேன். ஓகே, அதை விடுங்க.
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், மரணம் என்றது வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அதாச்சும் வந்து இப்போ எனக்கு உங்களுக்கு தெரியும், குறிப்பிட்ட நாட்களாக வந்து ஒவ்வொரு நியூஸ்லேயும் பார்த்துருப்பீங்க, ஆக்சிடென்ட் என்ன ஆக்சிடென்ட்னு சொன்னால் சொல்லி வேலை இல்லாத அளவுக்கு யாழ்ப்பாணம் சரி, மல்லின்னு சொன்னால் ஒரு இடங்கள், வெளி மாவட்டங்கள் ஒவ்வொரு இடங்களையும் ஆக்சிடெண்ட்டை நீங்கள்.
ஆனால் கூடுதலாக சொன்னீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் தான் கூடுதல் ஆக்சிடென்ட் நடக்குதாம்னு சொல்லி.
அதுக்கு காரணம் என்ன? எல்லாருக்குமே வந்து ஒரு பயபக்தி இல்லை, ஒரு மனுஷன் ஒரு உயிர் என்றதை வந்து எல்லாருமே வந்து நினச்சி கொள்கிறது. பைக் ஓடுறவங்களும் சரி, ஓ மற்றவங்க ஓடாதவங்கள்னாலும்
பைக் இல்லை வாகனம் தான் எல்லாம் தான் கொமனா.
ம் இல்லை. உண்மையாகவே வந்து இப்போ போலீஸ் அதிகாரி மேலும் உண்மையாக வந்து இப்போ இப்போ அரசாங்க பஸ்ஸாக இருந்தாலும் சிடிபி பஸ் ஓட ஓடுறவங்களையும் வந்து உண்மையாகவே அவதானிச்சு கொள்ள வேணும் உண்டு. மற்றது வந்து டிப்பர் கார் டிப்பர் ஓடுறவங்களையும் வந்து சரியான முறைக்குமே வந்து அவங்களுடைய செக் பண்ணி ஃபுல்லாக.
ம்
ஏன்னு சொன்னால் சில பேர் வந்து நெ நித்திர தூக்கத்தோட உண்மையாக ஓடுறீங்க. இப்போ இதை வந்து ஒரு வீடியோ நான் ஏன் இதில் சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து சிந்திச்சு கொள்ளுங்க. இந்த போகிறது வந்து ஒருத்தன் உயிர் போனதுன்றதை டக்குன்னு சொல்லிட்டு போவோம், அப்படி அதில் யாரும் ஆக்சிடென்ட் பண்ணிட்டான்டா ஆள் முடிஞ்சுதான் ஏன்னா கண்டுட்டு போயிடுவாங்க.
ஓ அப்படித்தான் சொல்லணும்.
உதாரணத்துக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், இந்த குடும்பத்தில் நான் செத்துட்டேன்னு சொன்னால் இந்த குடும்பமே சரி ஏன்னா அப்படி இருக்க ஒவ்வொருத்தரும்
அதுதான் ஒரு உயிர் போனால் உயிர் அவங்க சும்மா நாங்கள் நார்மலாக கதைச்சிட்டு போகலாம். அந்த குடும்பத்துக்கு தான் தெரியும் அந்த உயிரின்ற மதிப்பு. அப்போ அந்த உயிர் இழந்தவங்களுக்கு தான் தெரியும் அது எப்படியானது இதுன்னு சொல்லி. உயிர் இருக்க தெரியாது, ஆனால் உயிர் போனால் அப்புறம் அதால் எவ்வளோ கஷ்டப்படி நம்ம இப்படி தாண்டி நம்மன்றதை அவங்க அவங்க இப்போ ஒரு பிள்ளை ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு பிள்ளை இழந்தால் அவங்களுக்கு தான் அதுன்ற வலி தெரியும். அம்மா அப்பாவுக்கோ சகோதரத்துக்கு தான் வலி தெரியும். அதே மாதிரி ஹஸ்பண்டை இழந்தால் க ஒய்ஃபுக்கு தான் வலி தெரியும். இப்போ ஒரு உறவுகள் மாதிரி ஒரு சகோதரர் இருந்தால் ச அம்மா அப்பா சகோதரங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். இப்போ நார்மலாக நாங்கள் ஒரு ஆக்சிடென்ட் இருந்தால் அந்த திட்டிட்டோம்னா நார்மலாக நாங்கள் சொல்லிட்டு போகிறோம்.
இல்லை வலி தெரியுமுண்டு, மற்றது வந்து அந்த குடும்பத்தின் வாழ்க்கையே சரி என்ன யோசிச்சு பாருங்க. அதுக்கு பிறகு இப்போ உண்மையாகவே
ஏன் எனக்கு கிட்டடி அந்த ஒரு வீடியோ ஒன்று போட்டிக்கல தெரியுமா, அந்த தாயும் பிள்ளையும் போய் ஆக்சிடென்ட் பட்டது.
ஓ அதே வந்து நிறைய பேர் அதை வந்து தெரிஞ்சு கொள்ளணும்னு நினச்சி கொண்டிருப்பீங்க. அதை நான் கண்டிப்பாக இதில் வந்து சொல்லுவேன். குடும்பத்தில் வந்து உண்மையாக இப்போ உயிரோடு இருந்தே குடும்பத்தை சில பேரால் பார்க்கலாம இருக்குது. என்னென்னு சொன்னால் நாட்டில் வந்து அவ்வளவு சூழல் ஏற்பட்டிருக்கு. என்னென்னு சொல்கிறது கஷ்டம், ஒவ்வொரு சாமானும் வந்து பொருளாதார பிரச்சனைகளால் பிள்ளைகளை படிக்க வைக்கிறது எல்லாத்தையுமே வந்து சரியான ஒரு சிக்கலான நிலைமையில் இருக்கும் பொழுது ஒரு தகப்பனுக்கு அது சரி, வெளியில் திரியிறவங்களுக்கு வந்து ஒரு கை கால் முறிஞ்சு இல்லை உயிர் வந்து சேதமாயினா அந்த குடும்பம் இவ்வளவு பாடுபடும்ன்றதை நாங்கள் உண்மையாக நினைச்சு கொள்ளணும்.
ம் பொருளாதாரம் எல்லாமே இருக்கணும்.
உண்மைக்குமே நாங்கள் எல்லாருமே வந்து வாகனங்கள் ஓடுறது வந்து ஒரு மனுஷர்கள் அடுத்த வழியில் ஓடும் பொழுது ஒரு நாயை அடித்து போட்டு, உண்மையான நாயை என்றா நாயோ பூனை என்றா கூடி நான் ஒரு மிக ஒரு அவதானமாக நினைச்சு தான் நான் போகிறேன். என்ன உங்களுக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க, நான் ஒரு கொழம்புக்கு வேனில் போய் கொண்டிருந்தேன். நான் கொழம்புக்கு போய் கொண்டிருந்தேன்னா சரியான மழை மழை என்று சொன்னால் கண்ணாடியில் பெருசாக பெரிய அளவுக்கு தெரியாது கீழே இருக்கிறது என்னன்றது.
நான் வெள்ளக்கோடை தாண்டி ஒரு ஒரு ஆள் வந்து வெறியில் படுத்திருந்தவர், வெறியில் இப்படி இப்படி படுத்திருக்கிறார். அப்போ நான் உண்மையிலேயே இன்னொருத்தன் முன்னுக்கு இருந்தவன் கழிச்சுக்கணும். அது உங்களுக்கு ஒரு வீடியோவில் முதல்ல உடனே அவன் அந்த வீடியோ அதில் எடுத்து எடுத்து நான் காட்டியிருந்தேன்னா, அப்படி இருக்க ஒருவனோட பிராக்கு பார்த்து கொண்டோ இல்லைன்னா எனக்கு ஒரு கோல் வந்து கதைச்சு கொண்டு நான் அந்த வாகனம் ஓடிக்கொண்டு போயிருந்தேன்னு சொன்னால் அந்த அவருடைய தலையில் ஏற்றி கொண்டு தான் நான் வாகனத்தை போயிருப்பேன்.
மற்றது மற்றது என்ன சொல்ல சொன்னால், வாகனம் ஓட்டைக்குள்ள ஃபோன் கதைக்கிறத உண்மையில முற்றிலும் தடை செய்கிறது நல்லது.
உண்மைக்குமே
என்னென்னு சொன்னால், நாங்கள் ஃபோனை கதைச்சு கொண்டு போகிறோம், சிந்தனை ஃபுல்லாக ஃபோனுக்குள்ளேயே இருக்கும்.
கண்டிப்பாக மாறிடும் சிந்தனை.
ஓ அப்போ எங்கட மைண்ட் செட்டு எப்படி நேராக பார்த்து கொண்டு போனால் மைண்ட் செட் ஃபுல்லாக ஃபோனுக்குள்ளே இருக்கும்.
அதுதான் இல்லை, அதுக்கு தான் இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னேன்.
ஆ
இப்போ என்ன சொன்னால் எனக்கு ஒரு கோல் வந்ததும் சரி, இல்லாட்டி எனக்கு பக்கத்தில் இப்போ நானும் சருமி வந்து கதைக்கிறவன்டாலும் என்னோட வந்து வரைக்க செல்வரம் வந்திருந்தவன் வரைக்க கூடி வேனில் வந்திருந்தவன் வரும் பொழுது நான் ஓடிக்கொண்டிருக்க என்னோட அவன் கதை கொடுத்து கொடுத்து கொண்டு வந்தவன் கதைச்சு கதைச்சு கொண்டு வரும் பொழுது நான் மழை கீழே பார்த்துட்டு கணக்கை ஓவர்டேக் பண்ணி இப்படி நிப்பாட்டி நான் அவற்றை மீறியோ நிப்பாட்டி போட்டு அவருக்கு நல்ல வெறி படுத்திருக்கிறார் ரோட்டில். அவரெல்லாம் ஒழிப்பியாங்களெல்லாம் சேஃப்டியாக விட்டுட்டு தான் நாங்கள் திரும்ப கொழும்பு ஏர்போர்ட்டுக்கு போய் கொண்டிருந்தோம் நாங்கள். அப்படி தான் இந்த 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 கிழமைக்குள்ளே நடந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னல்ல இருந்தே எனக்கு நல்ல சின்னல்ல இருந்து நான் பட்டமேற்றுற காலத்தில் இருந்தே என் இனி இல்லாமன்ற ஒரு நல்ல ஒரு பழக்கம் என்னன்னு தான் சொல்லலாம். அப்படி ஒரு அண்ணா வந்து நேற்று இப்போ போன கிழமை தான் அதாச்சும் இந்த கிராம கூடங்கண்ட கிராம சந்தைக்கிட்ட வந்து ஆக்சிடெண்ட்டால் மூன்று நாள் அவர் வந்து சைக்கிளில் போன இடத்துல தான் ஒரு வாகனம் ஒன்று அடித்து மூன்று நாள் கோமாவில் இருந்து அன்றைக்கு மரித்து போட்டார். அது வந்து தலையில் அடிபட்டபடியால் கோமா நிலைமைக்கு போயிட்டு உண்மையாக அவங்களோட குடும்பம் வந்து சரியான கஷ்டமான நிலைமையில் இருந்தவங்க. அவங்க வந்து அங்கே சைக்கிளில் தான், அந்த அண்ணன் சைக்கிளில் தான் அன்னைக்குமே போனவர். சைக்கிளில் போயிட்டு
நாங்கள் சைக்கிளில் போய் விபத்து நடக்குது இல்லைங்க, வாகனத்தில் போய்க்க எவ்வளோ நிதானமாக இருக்கணும்.
அடித்து அப்
நாங்கள்
அப்படியா போயிட்டுது. ஓகே, அப்படியே கேட்க நேற்றைய தினமும் வந்து அறிஞ்சிருப்பீங்க வவுனியாவிலேருந்து வந்த வந்தவங்கண்ட நிலைமையையும். அதுவும் வந்து உண்மைக்குமே எங்களோட நீலியாமுண்ட என்னோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அப்படி கேட்க பின்னிற கையா அவங்களோட வேலையை முடிச்சுட்டு வீடு திரும்பின பொழுது அந்த இடத்துல ஒரு வடியோட ஆக்சிடெண்ட், அதாச்சும் வந்து மோதி அந்த ஸ்பாட்லேயே அவருடைய உயிர் பிரிஞ்சிட்டுது. பின்னுக்கு இருந்த அண்ணாங்கள்ட்ட வந்து கால் காலும் வந்து முறிஞ்சு போயிட்டுது. அப்போ அதனடியால் அவங்களோட பாடி வந்து இப்போ நாளைக்கு தான் எடுக்க எடுப்பாங்க. இப்போ நான் அப்படி அங்கேயும் போக வேணும். ஓகே, அது மட்டும் இல்லை, வவுனியா ரோட்டில் வவுனியா ரோட்டில் புவரசங்குளம் என்ற புவரசங்குளம் என்ற இடத்துல மன்னர் ரோட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிட்டடியில் நேற்றைய தினம் ரெண்டு பேரும் ஸ்பாட்லேயே பைக்கில் வந்தாக்கள் அந்த இடத்துலேயே மறித்து போட்டினோம். அதில் ஆக்சிடென்ட் பட்ட உடனே அவருடைய தலை வந்து துண்டாயிட்டுன்னு சொல்லி அதில் வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு லண்டன்லேருந்து ஒரு அண்ணா வந்தவர், அவர் வந்து பார்த்துட்டு வந்து சொன்னார், இப்போ அந்த இடத்துல அந்த தலை அவருடைய தலை வந்து துண்டாயினதாமன்றது மாதிரி எனக்கு சொல்லியிருந்தார். என்ன சொன்னால் அவங்களும் வந்து குடிச்சிட்டு தான் வந்ததாமன்றது மாதிரியும் அதில் ஒரு தெரியாத ஒரு நியூஸ் தான் எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னால் அவங்களோட ப உடுப்பில் போத்தில் இதெல்லாம் இருந்த மாதிரி ஒரு ஒரு சில கதைகள் வந்துருந்துச்சுது.
மற்ற போத இப்போ குடிச்சு போட்டு வாகனங்களோட உண்மையில குடிச்சு போட்டு வாகனமே ஓட்டக்கூடாது. நீங்கள் குடித்தால் பேசாமல் வாகனத்தை ஒரு பக்கம் விட்டுட்டு பேசாம நடந்து போகலாம். அதை விட இல்லைன்னா நின்று அண்டா அங்கே இங்கேயும் படுத்து போட்டு விடிய வாகனத்தை எடுத்து கொண்டு போகலாம். என்ன
மற்றது வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் முக்கியமானு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் உண்டு. இப்போ நீங்கள் குடிக்கிற நீங்களும் சரி, அதை குடிக்காங்க கொண்டுமே சொல்ல இல்லை. அது என்ன சொன்னால் குடிக்கிறவங்க குடிச்சு கொண்டு தான் இருப்பாங்க.
ஆனால் வாகனம் ஓடைக்க குடிக்கிறத தடை செய்கிறது நல்லது உண்மையிலேயே.
கண்டிப்பாக இப்போ போலீஸ் அதிகாரி அதுக்கு ஒரு இப்போ என்னென்னு சொல்கிறது, நான் குடிச்சு போட்டு வாகனம் ஓடினோம்னு சொன்னால் அதுக்கு வந்து லைசன்ஸ் கேன்சல் பண்ணுற மாதிரி ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்குது.
ஆனால் போலீஸு நிறைய ரூல்ஸ் போட்டாலும் அதை மீறியும் நடக்கினான்.
நீங்கள் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு குடித்த உடனே அந்த நிதானத்தை மறந்து செயல்படுறீங்க. இப்போ குடித்து அடுத்த குடிக்க முன்னே யோசிப்பீங்க, நீங்கள் யோசிப்பீங்க என்ன எங்களோட குடும்பம் ஐயோ நல்ல மாதிரி இருக்கும்னு சொல்லி. ஆனால் குடித்ததுக்கு பிறகு யோசிப்பீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. அதாச்சும் வந்து மூன்று நாலு ஒரு ஃப்ரெண்ட் மேரோட சேர்ந்த உடனேயும் உங்களுடைய கோலங்கள் எல்லாம் மாறிடும். நாங்கள் எங்களை யார் எங்களை யார் தடுக்கிறது, நாங்கள் ஒரு சூறாவளி என்ற ஒரு நினைப்போட பறந்து போய் வேலைக்கு சாகுறீங்க.
அது தங்களை மீறி.
அதைத்தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சவங்களே இப்போ இந்த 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 கிழமைக்குள்ள இப்போ நாலு பேர் அந்த நாலு பேர் வந்து ஆக்சிடெண்ட்டால் மறைத்திட்டோம் உண்மைக்குமே. அது மட்டும் இல்லை, எனக்கு தெரியாத இடங்களில் நிறைய ஆக்சிடென்ட்கள் நடந்துருக்கு. அதில் வந்து விபத்தாக அளவுக்கு அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிப்பர் சிட்டி பஸ் வந்து ஓடுற அந்த வேகம், அதுலேருந்து போகிற அந்த வே விலத்திட்டு போகவே அந்த காற்று ஒருக்கா
ஆமாம், சிடிவி பஸ் வந்தால் நானே பைக் ஓடிக்கணும். சிடிவி வந்தால் சைட்டாக போயிடுவேன் நல்லா. ஏன்னு அவ்வளோ ஓவர் ஸ்பீடில் வருவாங்க. நாங்கள் வந்தாலும் ஸ்லோ பண்ண பட்டண்டு வந்து வட்டி கொண்டு போயிடணும். அப்படி சொட்டு தட்டுப்பட்டால் சரி எங்கட கதை. ஏன்னா அவ்வளோ ஓவர் ஸ்பீடில் வரணும் சிடிவி பஸ். உண்மையிலேயே அந்த அவ்வளோ நிதானமாக இந்த வாகனங்கள் அங்கால போகுதுன்ற அவங்களும் ஓரளவுக்கு ஓவர்டேக் சைட் பண்ணி போகக்கூடிய மாதிரி இருக்கணும். இது ஃபாஸ்ட்டாக வேறு வெளுத்து எடுத்து போட்டு
தள்ளாட்டம் தள்ளாட்டம் ஒன்று ஏற்படும். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் நான் ஏனதை வந்து சொல்கிறேன்னா அதை தப்பாக நினச்சி கொள்ளாதீங்கோ. ஒவ்வொருத்தரும் வரும்பொழுது குடும்பத்தில் சில நேரம் பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனையை யோசித்து கொண்டு உங்களுக்கு லைசன்ஸுக்கு போனாலும் அதை சொல்லி தருவாங்க நினைக்கிறேன் கண்டிப்பாக. அது வந்து நாட்டில் நடக்கிறது உண்மை, உண்மையாக அந்த அனுபவசாலிகள் தான் அதை வந்து ஆ வரேன் அப்படின்னு சொல்கிறேன்.
எனக்கு நடந்தது.
அப்படி இருக்கும் பொழுது அந்த யோசனையில் போ போயிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ரோட்டுன்ற சிந்தனை தெரியாது. எங்களுக்கு ரோட்டுன்ற ரோட்டுன்ற அனுபவம் ரோட்டுன்ற அனுபவம் கண்டிப்பாக போகணும்.
மைண்ட் செட்டு ஃபுல்லாக அந்த யோசனை தான் இருக்கும். சும்மா வேற மதனோட பார்த்து கொண்டு போவோம்.
அப்புறம் அது அந்த கேட்குற எங்கே பார்த்து கொண்டு வந்தீங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அன்றைக்கு இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு முன்னமே இப்போ சர்மியும் மோனிகா ஹம்சி மூன்று பேரும் ஸ்கூல்ல இருந்து வந்து கொண்டிருந்த வினம். வந்து கொண்டிருந்த இடத்துல இன்னும் ஒரு அண்ணா வந்தவர். அதாச்சும் வந்து வந்து திரும்புகிற இடத்துல எங்களோட வீட்டுக்கு திரும்புகிற ஒரு இடத்துல வந்து அந்த அண்ணா வந்து வேகம் அதிவேகமாக வந்திருக்கிறார். அவங்களுக்கு வந்து பிறந்த நாளாமே என்ன க சாரி கல்யாண வீட்டு நாள்.
கல்யாண வீட்டு நாள் சொல்லுவேன்,
அப்போ அவர் வந்து கல்யாண வீட்டு நாள்ன்றது அவருக்கு ஒரு சந்தோஷம், ஒரு குழுப்பான ஒரு சந்தோஷமான ஒரு நாள் தான். உண்மைக்குமே கல்யாண வீட்டு நாள்ன்றது வந்து ஒரு சந்தோஷமான நாள். அவர் அந்த சந்தோஷத்தோட பேங்குக்கு ஏதோ காசு எடுக்கிறதுக்குன்னு போயிருக்கிறார். அவர் அந்த பேங்குக்கு காசு எடுத்துக்கொண்டு நான் இன்றைக்கு என்ன செய்வோம், மனசுக்கு சாரி வாங்குவோமோ இல்லையேன்னு சொன்னால்
எங்கேயும் போயிட்டு வருவோம்.
போயிட்டு வருவோமோன்ற ஒரு சிந்தனையோட போயிருப்பார். அவர் சிந்தனை அந்த அந்த எண்ணத்தில் இருந்தபடியால் அந்த அண்டு சர்மியம் அந்த பைக்கை திருப்ப
நான் இப்படி வந்து பைக்கை திருப்ப அவர் வந்து நேராக மோதி விட்டார். முன் அப்படியே கேட்டு அப்படியே ஃபுல்லாக நொறுங்கிடுது.
முன் பக்கம் அப்படியே மோட்டர் சைக்கிள் ஃபுல்லாக நொறுங்கிட்டுது, அப்படி ஃபுல்லாக நொறுங்கிட்டுது. அப்போ
நான் இறங்கி போட்டு மோனிகா அதுக்குள்ள வந்தவர் இடித்த கையோடு மோனிகா முன்னுக்குள்ள நின்றவா, முன்னுக்கு நின்றோன்னு அவர் இடித்த கையோட மோனிகாவுக்கு ஹேண்டில் வந்து நெஞ்சில் அடி.
மோனிகா மோனிகா இங்கே வா பாருங்க, மோனிகா கேட்டுப்பா. மோனிகா வந்து படித்து கொண்டு இருந்தோம். மோனிகா எதில் அடித்தது ஹேண்டில்? ஆ எதில் இதில் அடிச்சா என்ன நடந்த? ம் நோவினது. ஓகே, அப்போ நான் உண்மைக்குமே வந்து பயந்து ஓட்டேன். இப்போ டக்குன்னு வந்து ஆக்சிடென்ட் உடனேயுமே இப்போ ஏன்னா மோட்டர் பைக்கை போய் பார்த்தேன், முன்னால் எல்லாமே சிதறிட்டுது. அப்படி முன்னுக்கு ஃபுல்லாக எல்லாம் உடஞ்சி போய் இதாக போயிட்டுது. அது வந்து பெரிய ஒரு அடி, என்ன சொக்கஞ்சோறுலேருந்து எல்லாமே வளைஞ்சிட்டுது.
ம் அது எங்களுக்கு விழ வேண்டிய அடி பைக்குக்கு விழுந்தபடி எங்கட உயிர் தப்பின தெரியுமா?
அப்போ இந்த பிள்ளைக்கு வந்து நெஞ்சில் தான் அடி விழுந்திருந்தது. நெஞ்சில் அடி விழுந்தது, மூச்சு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு சிட்டியான கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவா மோனிகா. நான் காம்சி பின்னுக்கு இருந்தபடியால் ஒன்றும் நடக்கல. மோனிகாவுக்கு தான் சரியான இதாக போயிட்டு ஏற்கனவே நான்
என்ன முன்னுக்கு மோனிகா நின்றபடி அந்த அவர் வந்து அடித்த ஃபாஸ்ட்டுக்கு அவர் அந்த மோட்டர் சைக்கிள் வந்து இடிச்சிட்டு அப்படியே முன் ஹேண்டில்.
சரி போயிடு மோனிகா. ஓகே, அப்படி இருக்க உண்மையிலேயே ஒவ்வொருத்தரையும் வந்து இப்போ நீங்கள் ரோட்டில் போகும்பொழுது எங்களோட உறவுகள் நாங்கள் தான் போகிறோம்ன்றதை ஒவ்வொருத்தரையும் நினைச்சு கொண்டு ஒவ்வொரு சிந்தனைகளோட வாகனங்களை ஓடுங்கோ. அதான் நான் வந்து முக்கியமாக என்ன சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒரு குடும்பத்தில் ஒரு உயிர் உயிரை உயிரை இழக்கிறோம்னு சொன்னால்
நான் சில வேளையில் நினைக்கிறேன், நான் இப்போ போ வாகனத்தில் போய் அடிபட்டு ஃபொட்டுலேயே போனால் பிரச்சனை. ஆனால் கால் கை முறிஞ்சு நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிருந்து எவ்வளோ கஷ்டப்படுவோமேன்ட்டு உண்மையிலே என்னென்னு சொன்னால் இத்தனை பேரும் கால் கையெல்லாம் உடைஞ்சு வருஷ கணக்காக இருந்து அவ்வளோ துன்பப்படுவீனம். என்ன அதை விட நாங்கள் நிதானமாக போனால் வந்தவன் அடிச்சிட்டு போகிறானே, அப்போ ஒன்றுமே செய்ய இயலாது. அப்படியான சூழ்நிலையில தான் இப்போ போய்க்கணும். ஏன்னா அதிவேகம் ஓ அந்த லிமிட்டை தாண்டி ஓடுவாங்க தெரியுமா? நாங்கள் பதட்டத்தில் ஓடிக்கொண்டு ஓடனா அம்மா என்ன ஃபாஸ்ட்டாக வருதுன்னு சைட் பண்ணிக்க தட்டிட்டு போயிடுவாங்க.
அப்போ அப்படி இருக்க அப்படியான சூழ்நிலையில் இப்போ காலம் வந்து போய்கொண்டிருக்குது. எங்களுக்கு என்ன, அவன் வந்து மறித்து போட்டான்ன்றது மாதிரி ஒரு சூழ்நிலையில் சொல்லி கொண்டு. ஆனால் அப்படி ஒருத்தருமே ஒரு உறவுகளுமே நினைக்காதீங்கோ. நீங்கள் வாகனங்கள் ஓடும் பொழுதும் நீங்கள் அதை மட்டும் இல்லை,
ஒரு சிந்தனையோட வீட்டு நினைப்புகளோ இல்லாட்டி தேவையில்லாத நினைவுகளோட வாகனத்தை ஓட்டாதீங்க. என்னென்னு சொன்னால் நான் நானும் ஒரு அப்படித்தான் ஏதோ யோசனையில் ஓடிக்கொண்டு போய்க்கல. அதில் சூரிய மகள் அதுக்கிட்ட வேற ஒரு ஆள் வந்து பைக்கை சிக்னல் போடாமல் அப்படி திருப்பினோன்னு எனக்கு ஒரு பதட்டம் வந்து ஐயோ அடிக்க போகிறேன். நான் சிந்தனை வேறு எங்கேயோ இருந்தேன், ரோட்டை பார்த்து கொண்டு ஓடுறேன், சிந்தனை எங்கேயோ இருந்தபடியே திடீரென்று அவர் வந்தோடனே எனக்கு ஒரு பதட்டம் மாதிரி அப்படி இருந்து வட்டி எடுத்து கொண்டு ஓட்டேன். ஆனால் அதில் அடிபட்டிருந்த நிலைமை என்ன?
நானும் வந்து சின்ன நிலையிலேருந்து குழப்படியானதில் பைக் ஓடினது கூட நாங்கள் ஓடினது வந்து சொல்லி வேலி இல்லாத ஓடினா. நான் இப்போ வந்து சரியான ஒரு பக்குவமாகத்தான்
முந்தி ஓடுவினா அப்படியே மோட்டர் சைக்கிள் சரிஞ்சு கொண்டெல்லாம் ஓடுவேன்.
ம் ப பக்குவமாக தான் உண்மையாக ஓடுறது.
இப்போ அப்படி ஓடுறேன் இல்லை. நான்
என்னென்னு சொன்னால், நான் வாகனத்தில் ஓடி ஏற்றி கொண்டு வரும் பொழுது கூடி சில நேரங்களில் நான் ஏர்போர்ட்லேருந்து கூடி வரும்பொழுது கூடி இதெல்லாம் காலையில் விடிய கூடி ஆயிரும். ஏன்னு சொன்னால் பின்னுக்கு இருக்கிறவங்களை வந்து சரியான ஒரு முறைக்கு வீட்டை கூட்டி கொண்டு வந்து சேர்க்க வேணும். ஏன்னா இல்லை ஃப்ளைட்டில் இருந்து வந்து கடைசியாக இங்கே வந்து சில என்றால் நிறைய இடங்களில் ஏர்போர்ட்லேருந்து வரும்பொழுதும் நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. அது இந்த மாங்குளம் அவடங்கள் எல்லாம் வந்து ஒரு வாகனங்களோடு எல்லாம் மோதி அப்படி ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. அதனடியால் தான் நாங்கள் அவ்வளோ தூரத்துலேயே நம்பிக்கையோடு வாரவங்க எங்களோட நிமித்தம் வந்து எங்களால் ஒன்றுமே நடந்துடக்கூடாதுக்காக நாங்கள் எங்களோட குடும்பத்தோடு ஓடி வந்து கூட்டிக் கொண்டு அவங்கள பக்குவமான முறைக்குமே வந்து சேர்க்கிறாங்க. என்ன சொன்னால் ஒவ்வொருத்தற்ற உயிரும் வந்து மிக பொறுமதியானது என்றதை வந்து முக்கியமாகவே நினைச்சு கொள்ள வேணும்.
மற்ற எல்லாருமே யோசிக்கணும், உயிர்ன்றது சொன்ன சின்ன பிரச்சனை போன அடிபட்டா போயிருமாட்டா அப்படி அண்டு இல்லை.
இது சிம்பிளான முறையில்
ஒரு உயிரின்ற வேல்யூ தெரிஞ்சிருக்கணும், வர்ற வாகனக்காரனுக்கும் தெரிஞ்சிருக்கணும். நாங்கள் ஓடிக்க நிதானமாக ஓடினா
கண்டிப்பாக அதான் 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 உண்மையிலேயே அதுதான் சொல்கிறது. வாகனக்காரர் வந்து ஒவ்வொரு தரம் நீங்கள் ஓடுற நீங்கள் ஒவ்வொரு தரம் வந்து சில முறைக்கு தெரிஞ்சு கொள்ள தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இது உண்டு. மற்றது போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் வாகனங்களை இவங்களை வந்து இந்த போன் கதைச்சு கொண்டு வரவங்களையும் சரி, குடிச்சு போட்டு ஓடிக்கொண்டு வரவங்களாக இருந்தாலும், அன்றைக்கு வெளிநாட்டில் இருந்து ஏற்றி கொண்டு வந்தேன். நான் வெளிநாட்டில் இருந்து ஏற்றி கொண்டு வந்தேன். ஒரு ஆட்கள் வாகனத்தை பிடிச்சி வெளிநாட்டிலேருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்கணும். வந்திருந்த போது அவர் டிரைவருக்கும் குடிச்சது கொடுத்துருக்கணும், சாராயம் வாங்கி கொடுத்துருக்கணும். அவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வரி, சொல்லியே வேலை இல்லாத வரி. அப்படி இருக்க அவர் அங்கேருந்து வந்திருக்கிறார். நிதானமான முறையில் தான் நான் எல்லாம் ஓகேன்னு வந்திருக்கிறேன். பின்னுக்கு வெளிநாட்டிலேருந்து வந்த ஆட்களுக்கும் வந்து ஓகே, அவர்களுக்கும் கொஞ்சம் சாதாரணமாக ஒரு வரி தான். அப்படியே வேற எங்களுடைய ஃபஸ்ட் டிப்போ கிட்ட வந்து அது இப்போ கிட்டடியில் கொஞ்சம் நாளாக நடந்த ஒரு விஷயம் உண்டு. வர அவருக்கு வந்து போலீஸ் ஆட்கள் வந்து அவரை வந்து ஏற்றி கொண்டு போயினோம். ஏற்றி கொண்டு போகும் பொழுது அவருக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, தானே தன்னை ஏதோ வீட்டை வந்து சோவாவில் இப்படி தூக்கி கொண்டு படுத்துற ஏற்றி கொண்டு போகிற மாதிரி ஏற்றி கொண்டு போயினோம்.
அவருக்கு நிதானம் இல்லை, அவருக்கு எங்கே கூட்டி கொண்டு போயிடும் என்னன்றது.
வேன் வந்து எங்கே போகிறோன்ற ஒரு நிதானமே இல்லை. சாராயத்தை ஏதோ குடிச்சு போட்டு அது வந்து ஓட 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 அவருக்கு நித்திர தூக்கத்தோடு இன்னொரு இலை கொண்டு வந்து அடிச்சிருந்தார். அடித்த கையோடையே வந்து ஒரு மினிபஸ், அதாவது இந்த மினிபஸோடு தான் ஒரு பக்கமாக மேகி பட்டிருக்கிறார். உறைஞ்சி பட்டு ஆட்களுக்கு எந்த விதமான காயமும் இல்லை. குடிச்சு போட்டு வாகனம் ஓடுறவங்களுக்கு எல்லாம் இந்த போலீஸ் அதிகாரிமே உண்மையாக தகுந்த தண்டனை கொடுக்க வேணும் என்று சொன்னால் ஒரு பயமே ஒன்று அது வந்து ஒன்று இல்லாமல் போய்கொண்டிருக்குது. ஓகே, அப்படி அது மட்டும் இல்லை, பழையில நடந்த ஒரு விஷயத்தை பார்த்துருப்பீங்க. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு அதுக்கு தெரிஞ்சு கொள்ள வேணுமே என்ற ஒரு நினைப்போடு நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்கன்ற நினைக்கிறேன்.
அந்த பிள்ளைக்கு வந்து கோமாவான நிலைமையில் அந்த பிள்ளை இருக்குதாம். மற்றது வந்து தாய் வந்து சரியான சீரியஸான முறையில் இருக்குன்னு சொல்லி அப்போ நான் அது வந்து முதலே சொல்லணும், ஒரு வீடியோ போடணும்னு இருந்தேன் நான். ஏன்னு சொன்னால் அங்கே பழையில ஒரு வீட்டு வேலை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ நான் போகிறையில் என் ஃப்ரெண்டாக்கெல்லாம் வந்து மாவுள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அங்கே போன இடத்துல எல்லா விவரங்களையும் கேட்டுட்டு எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலாலேயே வரையிலேன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு பிறகு வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியலை. நானும் எனக்கும் இன்னும் வந்து போகக்கூடிய டைம் வந்து எனக்கு கிடைக்கல. உண்மையிலே அந்த இடத்துல அந்த பிள்ளைன்ற ஷூ நான் உடனே வீடியோ கால் அடித்து சர்மிக்கெல்லாம் காட்டினான். என்னென்னு சொன்னால் சர்மியாக்களும் ஏற்றி கொண்டு போகிறது, மோனிகா ஹம்சியாக்களை ஏற்றி கொண்டு போய் அந்த இடத்துல அந்த விழுந்து போய் விழுந்த பிள்ளை
இப்போ நான் மோட்டர் பைக்கை ஓடிக்கொண்டு போனால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு ஸ்கூலுக்கு, அம்மா ஃபாஸ்ட்டாக போங்க, அம்மா ஃபாஸ்ட்டாக போங்கண்டா. இவ க இப்போ கம்சியன் கூட பைக்கில் ஏறி இருந்துட்டு ஆளாக வலிக்கிடுவா. அப்போ நான் டைமுக்கு கொண்டு விடணும்னு அந்த ஓவர் ஃபாஸ்ட்டாக போனால் எங்களுக்கு கண்ட்ரோல் இருக்காது. ஐயோ பிள்ளை மழுது நேரம் போயிட்டேன். அப்போ கம்சி சொல்லுவேன், பைக்கில் ஏறிக்க கம்சி அழாத, நான் எப்படியோ ஒரு அஞ்சு நிமிஷம் பிந்தி போனால் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கு நாங்கள் பைக்கால் விழுந்துட்டோம்னு சொன்னால் நிலைமை என்ன? அதான் என்ன சொல்லுங்க அப்பா.
ஒவ்வொன்றையும் வந்து அனுபவப்பட்டு தான் திருந்தணும். இல்லை அனுபவப்பட்டுட்டீங்களே என்ன, ஏற்கனவே ரெண்டு தடவை விழுந்துட்டீங்க மோட்டர் சைக்கிளால்.
ம் இல்லை, கம்சியால் தான் டென்ஷன் படுத்துவா.
அதான் சொல்கிறேன்.
கம்சி இருந்து கொண்டு கம்சி அழ வலிக்கிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் பிஞ்சிட்டு அழ, நானும் டென்ஷன் பட்டு கொண்டு கம்சி அழாத கம்சி நான் ஆறுதலாக கொண்டு விடுறேன்டா. இல்லை வேலைக்கு கொண்டு வர அப்பாண்ட ஃபாஸ்ட்டாக ஓடி கொண்டு விடுவேரா, நீங்கள் என்ன ஸ்லோவாக போறீங்களா?
அப்பா ஒன்றும் பாஸ்ட்டாக ஓடுறே இல்லை, அப்பா கணக்காக தானே ஓடுறார். ஓகே, அப்படி இருக்க நாங்களும் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோடு சந்திப்போம். பாய்.
பாய்.
ஏனம்மா நீங்க?